ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து வியாழக்கிழமை ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மார்க்கெட் வந்து வைப்பாங்க. சிட்டிலலாம் வந்து அப்படி தான் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நேத்தி வந்து மார்க்கெட் வந்து வச்சுருந்தாங்க. சரி நேத்தி போகலாம் வந்து இப்போ வந்து டெல்லியில் தொடர்ந்து மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக ஈவினிங்கில் தான் வந்து மழை பெய்யுது. நேற்று ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சரி கிளைமேட் தான் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மழை வந்து தூறலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் அங்கே வந்து போய் போனது உடனே என்ன என்ன ஆச்சு அப்படின்னா மழை வந்து பெருசாக வந்து வந்துருச்சு. பஜார் வந்து வைப்பாங்களா கேட்டால் அவங்களுக்கு வந்து வியாபாரம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப பஜார் வந்து வைப்பாங்க. கூட்டம் வந்தால் பார்ப்பாங்க. மழை வந்துருச்சு அப்படின்னா கடகடன்னு வண்டியை வர சொல்லி காலி பண்ணி போயிடுவாங்க. அப்படி தான் நேத்தி வந்து எல்லா கடையுமே வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா லேசான ஒரு தூறல் தான் வந்து பார்த்தி தூறல் வந்து விழலை. நாங்கள் போகும்போது ஒரு அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு எந்த விதமான தூறலும் இல்லை. அதனால் வந்து பஜார்லாம் வச்சுருந்தாங்க. நான் வந்து முக்கியமாக எதுக்காக போனேன் அப்படின்னா ஒரு செருப்பு வாங்கலாம் அப்படின்னு தான் போனேன். இந்த செருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆனால் யாருக்குமே வந்து வியாபாரம் இல்லை. அப்போ தான் வந்து போனதால் ஐநூறுரூவாய்க்கு வந்து சில்லறை வந்து கிடைக்கல. ஐநூறுரூவாயா இருக்கா அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு நிறைய கடை கொஞ்சம் லாஸ்ட் வரையும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போய் ஒரு நாலு கடை தான் போயிருப்பேன். அதுக்குள்ளே வந்து மழை வந்து பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக தான் நான் முதல்ல யோசித்தேன். ஆனால் ரோடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது நடக்கவே முடியல. ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யறதுனால அவ்வளோ மோசமாக இருக்குது. சரி ம் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் போனேன். அப்புறம் இன்னொரு கடையில் பார்த்தேன், நமக்கு உண்டான சைஸ் வந்து கிடைக்கல. எனக்கு உண்டான சைஸ் கிடைக்கலன்னொடனே சைஸ் கிடைக்கல அப்படின்னோடனே அப்போ செருப்பு வாங்கி தான் ஆகணும். வாங்காமல் அப்புறம் அதுக்கப்புறம் போகணும் அப்படின்னா ஒரே சகதி கூட்டம். அந்த கூட்டத்தில் நசுக்கிக்கிட்டு அந்த சகதியில் நசுக்கிட்டு மழை வேற பெய்யுது, மொபைலில் வேற தண்ணி படுது. அப்படி இதெல்லாம் யோசிச்சுட்டு வேண்டவே வேண்டாம், நம்ம வீட்டுக்கே திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணினேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, நமக்கு ஃபோனில் இருக்க பைசா வந்து நம்ம அனுப்பலாமே. இப்போ எல்லாமே வந்து ஃபோனில் தான் இதை அனுப்புகிறாங்க. நான் வந்து பொதுவாக அதை யூஸ் பண்ண மாட்டேன், எப்போ தான் யூஸ் பண்ணுவேன். இருந்தாலும் சரி ஒரு நூறு பெரிய ரூபா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு தான் யூஸ் பண்ணுவேன். பொதுவாக நூறுரூவா இரநூறுவாய்க்கெலாம் யூஸ் பண்ணவே மாட்டேன். சில்லறை இல்லை, இப்போ சில்லறை இல்லை அப்படின்னா அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும்னு கேட்டேன். அவங்க வந்து சரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து எல்லாருமே மேலே பாருங்கள் தார்ப்பாயை வந்து விரிச்சிட்டாங்க. தார்ப்பாயை விரிச்சதுன்னா உங்களுக்கு வந்து மழை வந்து லேசான ஒரு தூறல் தான். வியாபாரத்தை அவங்க மட்டும் வந்து சேல்ஸ் ஆகணும் பண்ணிப்பாங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா தார்ப்பாய் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ரெண்டு கடையும் சேர்ந்து இருந்தால் நடுவில் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் எல்லா இடமும் அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சிலவங்க வந்து சின்ன சின்னதாக அவங்க கடைக்கு மட்டும் போட்டிருப்பாங்க. அப்போ நடுவில் போகும்போது நம்ம மேலெல்லாம் வந்து தண்ணி வந்து வரும். அதனால் அப்புறம் பொட்டு வாங்கலான்னு போனேன். ஒரு ஒரு இது பொட்டு வந்து வாங்கினேன்.
பஜாருக்கு வந்து ஐநூறுரூவா ஏன் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா, நிறைய வந்து நம்ம போகும்போது ஒரு சாமான் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பஜாருக்கு போவோம். அங்கே பார்க்க பார்க்க நமக்கு ஆசை இருக்கும், ஐயோ அது வாங்கலாமே இது வாங்கலாமே, நம்ம காசு எடுத்துடாமல் இருந்துட்டோமே அப்படின்னு நினைக்க தோணும். எல்லாருக்குமே கண்டிப்பாக நினைக்க தோணும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் அங்கே போனோடனே பைசா இல்லை நம்ம நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் என்ன பண்ணினேன், ஐநூறுரூவாய்க்கு எடுத்துகிட்டு போனேன். அது ஏன் நேரமோ என்னமோ தெரியல. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் பைசாவே எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. எங்கே போனாலும் சரி நமக்கு செலவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பைசாவே எடுத்துகிட்டு போக மாட்டேன். அப்புறம் ஃபோனில் இருக்கிறதுனால வந்து ஃபோன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். யாருக்குமே அது கொடுக்க மாட்டேன். ரொம்ப அவசியமானால் மட்டும்தான் வந்து கொடுப்பேன். அதுக்கப்புறம் சரி நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், செருப்பு வேணும்ன்ட்டு நூறுரூவாயை அவங்களுக்கு அனுப்பினேன். அனுப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். அதனால் கடை எதுவுமே பார்க்க முடியல. பஜார் வந்து அதிசயம் கிடையாது, நிறைய பஜார்கள் இருக்குது. சண்டே போகலாம், அங்கே கரோல்பாக் பஜார், அங்கே இந்த ப பஜாருக்கு வந்து நிறைய பஜார் இருக்குது. இதுக்குன்னு போட்டு வந்து மழையில் வந்து போகணும் அவசியம் இல்லை. செருப்பு வாங்கியாச்சுன்னா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செருப்பை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ ஷூ அப்படின்னா வந்து கோயிலுக்கெல்லாம் போகும்போது கலத்துறது போடுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே வந்து செருப்பு அப்படின்னா ஈஸியாக இருக்கும். கோயில்களுக்கெல்லாம் ஏற்று என்ன அப்படின்னா செருப்பு தான் ஏற்றுதுன்னு சொல்லலாம். வீடியோ பாருங்கள், நாலே நாலு கடைக்கு தான் போனேன். அதுக்கு எட்டு நிமிஷம் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஆனால் போகும்போது பொட்டு வாங்கினேன், பொட்டெல்லாம் வந்து எடுத்தேன். அப்புறம் செருப்பு வாங்கினேன் இந்த கடையில் போகும்போது வரையும் எடுத்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மழை தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் வந்து விழ ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே இது ஒரு வந்து மொபைல் வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த மொபைலை தான் நானே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது என்னை வந்து ஒரு மொபைல் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டேன். தொடர்ந்து வந்து இந்த பஜார் வீடியோ வந்து பாருங்கள். இப்போ டெல்லியில் தொடர்ந்து மழை பெய்யறதுனால பறவைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மரம் ஃபுல்லாகவே பறவைகளாக தான் இருக்குது. மரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக பறவைகள் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. குருவி, மைனா, காக்கா இன்னும் எக்கச்சக்கம் எல்லாம் உட்காந்துட்டு இருக்கு. எல்லாம் வந்து கத்திக்கிட்டு இருக்கு.
சின்ன சின்னதாக சிட்டுக்குருவின்னு இருக்கும். அந்த சிட்டுக்குருவி வந்து நிறைய வந்து வந்திருக்கு. மலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இந்த கருங்குருவின்னு இருக்கும், அது கருப்பு கலரில் இருக்கும் அந்த குருவி. அதுவும் இப்போ எக்கச்சக்கம் வந்து இங்கே வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்க பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. வெளியில் போகும்போது இந்த கிளைமேட்டில் வெளியில் வந்து போகலாம். ஆனால் வந்து ரொம்ப ரோ ரோடு வந்து மோசமாக இருக்கிறதுனால எங்கேயுமே போக முடியாத நிலையாக இருக்குது. அங்கங்கே தண்ணி சகதியாக தொடர்ந்து மழை பெய்யறனால அப்படி தான் இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாகவே தார்பாய் இருக்கிறதுனால நம்ம மேலே தண்ணி வந்து விழாது. இன்னும் வந்து நிறைய சாமான் வாங்கினேன். யார்கிட்டயுமே சில்லறை இல்லை அப்படின்னால தான் பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு இப்படி வந்து பேட்டியை வந்து அனுப்புறது. அவங்க வந்து அதனாலே வந்து எதுவும் வாங்க முடியல. எங்கே போனாலும் முதல்ல வந்து சில்லறை வந்து கையில் நிறைய நம்ம வச்சுக்க வேண்டியிருக்கு. கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, கூட்டமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் போன டைம் வந்து ஆறு மணி ஆறு மணிக்கு போயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட எதுவுமே நான் வாங்க மாட்டேன். ஏன்னா இந்த இப்போ தொடர்ந்து மழை பெய்யுது. அங்கே வந்து ரோட்டில் தான் வச்சு பண்ணுவாங்க. எப்படி பண்ணுறாங்க தெரில, எவ்வளோ சுத்தமாக பண்ணுறாங்க எப்படி அப்படின்னு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மழை காலத்துலலாம் வெளியில் வந்து சாப்பிட மாட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, அடுத்த வாரம் பஜாருக்காவது பார்க்கலாம். அதுக்காகவே பக்கத்து ஏரியா பஜாருக்கு வந்து நான் போவேன். வாக்கிங் பண்ண மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி போவேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ எல்லாமே பாருங்கள். Thank you so much வாட்சிங். பிளாஸ்டிக் பொருட்கள் பாருங்கள். இதுதான் நான் வாங்கின செருப்பு.